ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் ஒரு ஆப்பை பற்றின இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote e shopping app. Buymote e shopping is one of the online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துருக்குறேன். அதில் போய் நீங்கள் டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நிறையா வீட்டுக்கு தேவையான கிராசரி சம்மந்தமாக நிறைய பொருட்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் வந்து இதை நான் ஆர்டர் பண்ணேன் பைமோட்டில். ப்ராடக்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. மஞ்சள் தூள், ஃபிஷ் கறி மசாலா, அப்புறம் வந்து ராகி சேமியா எல்லாமே நல்லா இருந்துச்சு. ப்ராடக்ட்டும் முந்திரி பருப்பெல்லாம் அப்போவே காலியாயிடுச்சு, பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. மட்டன் மசாலா, பட்டை, சோம்பு, கிராம்பு, மிளகு, நெய் டப்பா, ஜவ்வரிசி, அப்புறம் சீரகம், பெருங்காயம் எல்லாம் இருந்துச்சு. நீங்களும் இந்த ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான கொண்டைக்கடலை குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 7-8, தக்காளி 3 எடுத்துருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொண்டைக்கடலையை ஒரு 3 விசில் அளவுக்கு உருளைக்கிழங்கையும் தோலை நீக்கிட்டு சேர்த்து வேக வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டு தாளிப்புக்கு எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனேயும் நம்ம மல்லித்தூள் மசாலா சேர்த்துக்கலாம். நான் 3.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். இந்த தூளே நல்லா குழம்பு வந்து கிரேவியாக வரும். ஏன்னா இந்த மல்லித்தூள் அரைக்கும் போதே நாங்கள் பொட்டுக்கடலாம் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன் 2 ஸ்பூன் அளவுக்கு. இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி இந்த குழம்பை வந்து சாதத்துக்கும் சப்பாத்தி, பூரி எதுக்குனாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணுறேன். இப்போ கீழே அடி பிடிக்காமல் இருக்க தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற வெள்ளை கொண்டக்கடலையும் கூடவே சேர்த்து உருளைக்கிழங்கையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சேன். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இன்னைக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால நான் கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அது கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காவோட நீங்கள் கசகசாவையும் சேர்த்து அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். என்கிட்ட தேங்காய் மட்டும் இருந்தனால தேங்காய் மட்டும் நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஓரளவு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்தோடனையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் சூப்பரான கொண்டைக்கடலை குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடுங்க. லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you. Keep follow my channel.